தாகமுள்ள காகம். ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்ததாம். அந்த காக்காவுக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருந்ததாம். அது ஒரு கோடை காலங்கிறதுனால எல்லா குளத்துலயும் தண்ணீர்லாம் வத்தி போயிடுச்சாம். அதனால அந்த காக்கா தண்ணீர் தேடி பறந்து பறந்து போச்சாம். ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன பானைய பார்த்துச்சாம். அந்த பானைக்குள்ள தண்ணி இருக்கும்னு அது கிட்ட போய் பார்த்துச்சாம். ஆனா அந்த பானையில தண்ணி ரொம்ப கொஞ்சமா இருந்ததாம். அதனால அந்த காக்காவுக்கு தண்ணி எட்டலையாம். தண்ணி கிடைச்சும் குடிக்க முடியலையேன்னு காக்காக்கு ரொம்ப கவலையா இருந்ததாம். அப்புறம் காக்காவுக்கு ஒரு யோசனை வந்ததாம். காக்கா ஒரு கல்லை எடுத்து கொண்டு வந்து அந்த பானைக்குள்ள போட்டதாம். தண்ணி கொஞ்சமா மேல வந்ததாம். மறுபடியும் இன்னொரு கல்லை எடுத்து கொண்டு வந்து பானைக்குள்ள போட்டதாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் மேல வந்ததாம். காக்கா இப்படி ஒவ்வொரு கல்லா எடுத்து பானைக்குள்ள போட போட தண்ணி கொஞ்ச நேரத்திலேயே மேல வந்துருச்சாம். காக்காக்கு எட்டுற தூரத்துல வந்துருச்சாம். அப்புறம் காக்கா அந்த தண்ணிய தாகம் தீர குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்து போச்சாம். நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த காக்கா மாதிரி நம்மளும் புத்திசாலித்தனமா யோசிச்சோம்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம்.